ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஸ் ரொம்பவே பாப்புலரான ஒரு PRIME TIME HERO-க்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு. யார் அந்த ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் கார்த்திக். ரொம்ப வருஷமா நிறைய சீரியல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்னதான் நிறைய சீரியல்ஸ் நிறைய சேனல்ல பண்ணியிருந்தாலுமே இவருடைய ராஜபாண்டி கேரக்டர் வானத்தை போல சீரியல்ல மறக்கவே முடியாது. இப்போ கரண்டா அந்த சீரியல் முடிஞ்ச கையோடைய அன்னம் சீரியல்லையுமே one of the main லீடா ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கும் காயத்ரி அப்படின்ற ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டுமே லவ் பண்ணி அவங்க வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க லாஸ்ட் இயர். அண்ட் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிரெக்னன்சி அனௌன்ஸ் பண்ணி அப்புறம் வந்துட்டு அந்த பேபி ஷவர் பிக்சர்ஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஈவன் ரீசெண்டாக டூ டேஸாக பார்த்தீங்கன்னா பேபி ஷவர் அப்புறம் இந்த மாதிரி பேபி டெலிவரி ஆயிருக்கு அந்த அப்டேட்ஸ் தான் நிறைய கிடைச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு மார்னிங்கே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் பிக்சரை வந்து ஷேர் பண்ணி காண்ட் வெயிட் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ அப்போவே நினச்சேன் இன்னைக்கு தான் வந்து டெலிவரி டே போல அப்படின்னு சொல்லி. எஸ், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே அந்த பெண் குழந்தையோடைய அந்த விரல்களை பிடிச்சி ஒரு பிக்சருமே ஷேர் பண்ணியிருந்தாங்க, பிரின்சஸ் அரைவ்ட் அப்படின்னு சொல்லி. தேவதை வந்தாச்சு, அழகான பெண் குழந்தையுமே பிறந்திருக்கு. அந்த விஷயத்தை அவங்களுமே அஃபிஷியலாக வந்துட்டு சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே வந்து அவங்களுடைய விஷயத்தை வந்து குவிச்சிட்டு இருக்காங்க. நம்ம சார்பாகவும் இந்த அழகான கப்பலுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.